மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். தரம் பதினொன்றினுடைய முதலாவது அலகாகிய பேதமை என்ற அலகில முதல் இரண்டு குரட்பாக்களையும் கடந்த காணொளியில நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதாவது பேதமையின் இலக்கணம் பற்றி வள்ளுவன் அருமையாக சொல்லியிருப்பான். அதாவது பேதமை என்றா என்ன, பேதை என்றால் யார் என்று அருமையாக சொல்லியிருப்பார். பேதமை என்பதொன்று யாதனின் ஏதம் கொண்டு ஊதியம் போகவிடல். அதாவது ஒருவனுக்கு அறியாமை என்று சொல்றது என்னவென்றா, தனக்கு கேடு தருவனவற்றை வைத்துக் கொண்டு நன்மை தருவனவற்றை கைவிடுறது. இரண்டாவது சொல்லியிருப்பார், பேதமையுள் எல்லாம் பேதமை காதன்மை கையல்ல தன்கண் செய்ய என்று. அதாவது ஒருவனுக்கு அறியாமை எல்லாவற்றிலையும் மிகுந்த அறியாமை என்று சொல்லப்படுறது என்னென்றால் பிள்ளைகள், தனக்கு பொருத்தமற்ற விடயத்தின் மீது விருப்பத்தை செலுத்துறது. இப்படி இரண்டு வரைவிலக்கணங்களை சொல்லியிருப்பார். அங்கால சொல்ல போறார் மூன்றாவது குரட்பாவிலே அம்மா, பேதமையாளர் தொழில்கள். இந்த பேதை என்னத்தை செய்வான், அதாவது இவன் மெயின் வேலையே என்னவா இருக்கும், இதுதான் இவன் பிழைப்பே என்று சொல்லக்கூடிய வகையில பேதையாளர் தொழில்கள் சொல்ல போறேன். இவன் வேலைகள் பொதுவா இப்படித்தான் இருக்கும். ரைட், அவ பாப்போம் பேதமையாளர் தொழில்கள். ரைட், பாருங்க, நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். ரைட், அப்ப இதை என்ன செய்ய வேணும்டா, பதம் பிரிக்க வேணும். நாணாமை நாடாமை நார் இன்மையை பிரிக்கலாம் பிள்ளைகள். எப்படி என்றால் நார் சக இன்மை என்று, நார் சக இன்மை யாதொன்றும் அதை பிரிக்கலாம், உங்களுக்கு தெரியும். யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில், பேணாமை பேதை தொழில். அப்ப பாருங்க, நாணாமை நாடாமை நார் இன்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில். ரைட், பொருளை சொல்லுவோம். நாணாமை, நாணம் என்றால் வெட்கம், நாணுதல் என்றால். அப்ப நாணாமை என்றால் வெட்கப்படாமை. இந்த பேதை இருக்கிறான் தானே, அவனம்மா எதுக்குமே வெட்கப்பட மாட்டான். ரைட், அப்படி சொல்லக்கூடாது. அப்ப பாருங்க, எதுக்குமே வெட்கப்பட மாட்டான் என்றால் உண்மையிலேயே என்னத்துக்கு வெட்கப்படணும், என்னத்துக்கு வெட்கப்படக்கூடாது என்று ஒரு வரன்முறை இருக்கு. ஆனால் இந்த பேதை வெட்கப்பட வேண்டியனவே எவையோ அதற்கு வெட்கப்பட மாட்டான். அதைத்தான் இந்த நாணாமை என்றது உணர்த்துது. சரியா? அப்ப அதனால நாங்க முன்னால் ஒன்று அட் பண்ண போறோம். வெட்கப்பட வேண்டிய விடயங்களுக்கு, வெட்கப்பட வேண்டிய விடயங்கள் என்னத்துக்கு வெட்கப்படணும்? பழிபாவங்கள் செய்ய வெட்கப்படணும். சரியா? அப்ப வெட்கப்பட வேண்டிய விடயங்களுக்கு நாணாமை, வெட்கப்படாமை. நாணாமை என்றானதே வெட்கப்படாமை. அப்ப பாருங்க, நாணாமைக்கு பொருள் சொல்றோம், வெட்கப்பட வேண்டிய விடயங்களுக்கு வெட்கப்படாமை, வெட்கப்பட வேண்டிய விடயங்களுக்கு வெட்கப்படாமை. நாடாமை, நாடுதல் என்றால் ஒருவனுக்கு என்ன தேவையோ அதை தேடி பெற்றுக் கொள்ள வேணும். கல்வியை தேடி பெற்றுக் கொள்ள வேணும், செல்வத்தை தேடி பெற்றுக் கொள்ள வேணும். ஔவையார் அருமையா சொல்லியிருப்பா, திரைகடலோடியும் திரவியம் தேடுக.
ரைட். அப்ப நாங்கள் என்னென்னத்தை பெற்றுக்கொள்ளணுமோ அது எதையுமே இந்த அறிவிலி பெற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப சொல்ல போறோம், தேடி பெற்றி பெற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களினை தேடி பெற்றுக் கொள்ளாமை, தேடி பெற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களினை தேடி பெற்றுக் கொள்ளாமை. அப்ப இரண்டு தொழிலை பாருங்க, நாணாமை நாடாமை. முதலாவது வெட்கப்பட வேண்டிய விடயங்களிற்கு வெட்கப்படாமை. இரண்டாவது தேடி பெற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களினை தேடி பெற்றுக் கொள்ளாமை. நார் இன்மை என்று பிரிக்கிறாங்க. நார் என்றால் அன்பு. அப்ப ஆறுல அன்பு செலுத்த வேணுமோ அவங்கள அன்பு செலுத்த மாட்டான் இந்த பேரு. தன்னுடைய குழந்தைகள்ல, ஏழைகள்ல, அதே போல தாய் தந்தையில, இப்படி ஆர் யாருல அன்பு செலுத்தணுமோ அவையில அன்பு செலுத்த மாட்டான். அப்ப சே சேர்க்க போறோம், அன்பு செலுத்தப்பட வேண்டியவர்களிடத்தில் அன்பு செலுத்தாமை. அன்பு செலுத்தப்பட வேண்டியவர்களிடத்தில் அன்பு செலுத்த. இப்ப ஆறுல அன்பு செலுத்தணும் என்று இருக்கு. ரைட். ஒரு விசர் நாய் நிக்குது, அந்த நாயில அன்பு செலுத்தலாமா? இல்ல. ஏன்? அது கூட எங்களுக்கு அதை விட அன்பு செலுத்தி விட்டுரும். ரைட். அதே போல ஒரு பாம்பு, அதுல அன்பு செலுத்த இயலாது. ஒரு திருடன், அவன்ல அன்பு செலுத்த இயலாது. அப்ப ஆறுல அன்பு செலுத்தணும் என்ற ஒரு வரன்முறை இருக்கு. அப்ப ஆறுல அன்பு செலுத்தணுமோ அவன்ல அன்பு செலுத்த மாட்டான். அப்ப பாருங்க, நாணாமை நாடாமை நாரின்மை, யாது ஒன்றும் பேணாமை. யாது ஒன்றும் என்றா எதையுமே, யாது ஒன்றும் என்றா என்னது? எதையுமே. பேணாமை என்றால் பேணி பாதுகாக்காமை. அப்ப பாருங்க பிள்ளைகள், யாதொன்றையும் பேண, எதையுமே பேணி பாதுகாக்கப்பட. அதுக்குள்ளே முன்ன சொல்லலாம் என்னென்றால், பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விடயங்களினை பேணாமை, பேணி பாதுகாக்காமை. அப்ப என்னன்னு சொல்ல போறேன், பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விடயங்களினை பேணாமை, பேணி பாதுகாக்காமை. அப்ப இந்த நான்கு தொழிலையும் பாருங்க, நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில். நாணாமை வெட்கப்பட வேண்டிய விடயங்களிற்கு நாணாமை வெட்கப்படாமை. நாடாமை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களினை நாடாமை தேடி பெற்றுக் கொள்ளாமை. அன்பு செலுத்தப்பட வேண்டியவரிடத்தில் நாரின்மை அன்பு செலுத்தாமை. யாதொன்றும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விடயங்களினை பேணாமை பேணி பாதுகாக்காமை. ஒன்றை சேர்க்கப்புறம் இவை பேதை தொழில், பேதமையாளர்களுடைய தொழில்களாகும். இவையே பேதமையாளர்களுடைய தொழில்களாகும். அப்ப பேதைய பேதை ஒருவனுடைய தொழில் இப்படித்தான் இருக்கு என்று அருமையா சொல்றேன். இப்ப பாருங்க, நாணாமை நாடாமை நாரின்மை யாது ஒன்றும் பேணாமை பேதை தொழில். வெட்கப்பட வேண்டிய விடயங்களுக்கு வெட்கப்படாமை, தேடி பெற்றுக் கொள்ள வேண்டிய விடயங்களினை தேடி பெற்றுக் கொள்ளாமை, அன்பு செலுத்தப்பட வேண்டியவரிடத்தில் அன்பு செலுத்தாமை, பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விடயங்களினை பேணி பாதுகாக்காமை, இவையே பேதமையாளர்களுடைய தொழில்களாகும் என்று சொன்னார்.
அங்கால இந்த பேதையினுடைய இழிவு, பேதமையாளர் இழிவு என்னன்னு சொல்ல போறார் இல்லையா? பாப்போம். இப்ப பாருங்க, பேதையர் இழிவு சொல்றார். பேதமையின் இழிவு என்ற தலைப்பு. ஓதியுணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையர். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையர். பதம் பிரிப்பம். ஓதி உணர்ந்து, ஓதி உணர்ந்து பிறர்க்குரைத்தும் பிறர்க்கு உரைத்தும் தானடங்கா தான் அடங்கா தான் அடங்கா பேதையின் பேதையர் இல், பேதையின் பேதையர் இல். ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா பேதையின் பேதையர் என்று சொல்றேன். பாருங்க, ஓதி உணர்ந்தும், ஓதுதல் என்றால் கற்றல். அப்ப ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும் என்றால் கற்றலை தொடர்ச்சியாக கடைபிடிக்க வேண்டும். அதான் ஔவையார் அருமையா சொல்லுவா, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். சரியா? மன்னிக்கணும், ஔவையார் இல்ல, உலகநாதர், உலக நீதியில் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். அப்ப பாருங்க, ஓதி என்றால் கற்று என்று அர்த்தம். அப்ப நல்ல நீதி நூல்களை கற்றுணர்ந்து, கற்று, நல்ல நீதி நூல்களை கற்று உணர்ந்து அதன் பொருளை நன்குணர்ந்து, அதன் பொருளை நன்குணர்ந்து. அப்ப பாருங்க, ஓதி உணர்ந்து சொல்ல போறோம். ஓதி என்றால் நல்ல நீதி நூல்களை என்ன தக்க படிக்க வேணும்? பேஸ்புக்கையோ இல்ல, நல்ல நீதி நூல்களை படிக்க வேணும். அப்ப ஓதி என்றா நல்ல நீதி நூல்களை கற்று உணர்ந்து அதன் பொருளை நன்குணர்ந்து. சும்மா மனப்பாடம் செய்கிறேன். பெரும்பான்மையான ஆட்கள் இந்த வேலையை தான் செய்யறேன் நான். ரைட்? எங்களுக்கு தரம் பத்துல திரு நீதி பாடல்கள் ஏழு தந்திருக்கு. அதே போல தரம் பதினொன்றுல திருக்குறள் தரப்பட்டிருக்கு. இதெல்லாம் வாழ்க்கைக்கு இனிமை பயக்கக்கூடிய பல அறக்கருத்துக்களை எடுத்து சொல்ற விடயம். ரைட்? ஆகவே ஆனா நாங்க இதை எதையுமே என்ன செய்யறோம், உயர்தரத்துல நூறு திருக்குறள் தரப்பட்டிருக்கு, பத்து அதிகாரம். எல்லாத்தையும் நாங்க பரீட்சைக்காக வெறுமனே மனப்பாடம் செய்வோம். சரியா? ஆனால் அப்படி செய்யக்கூடாது. அப்ப நாங்கள் வாழ்க்கை அதை அதை அந்த கருத்தை உணர்ந்து கொண்டு அதை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு கற்பமாக இருந்தால் அதுவும் எங்களுக்கு மறந்து போகாது, எங்களுடைய வாழ்க்கையும் பண்படும். அப்ப அதைத்தான் சொல்றா, ஓதி உணர்ந்து. வள்ளுவர் அருமையா சொல்றார், நல்ல நீதி நூல்களை கற்று உணர்ந்து அதன் பொருளை நன்குணர்ந்து, அதன் பொருளை நன்குணர்ந்து பிறர்க்கு உரைத்து. நாங்க படிச்சு போட்டு நாங்க இருக்கிறதால எந்த ஒரு பயனும் இல்லை, எங்களுக்கு மாத்திரம்தான் அது பயன்படும். ஆனா என்ன செய்ய வேண்டும் என்றால், நல்ல மனப்பான்மை உடைய ஒருவன் நான் படிச்சதை அடுத்தவருக்கும் எடுத்து சொல்ல வேணும், சொல்லிக் கொடுக்க வேணும்.
ரைட், அதான் சொல்றார். பிறை பிறர்க்குரைத்தும் என்றால் அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும். உரைத்தும் என்றா கூறியும், அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும். அப்ப பாருங்க, இரண்டு வேலையை செய்ய வேணும். ஓதி உணர்ந்தும் நல்ல நீதி நூல்களை கற்று அதன் பொருளை நன்குணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும் தான் அடங்கா தானும் அதன்படியே அடங்கா. அடங்குதல் என்றா கட்டுப்பட்டு ஒழுகுதல் என்ற அர்த்தம். அவ தான் அடங்காண்டா தானும் அதன்படியே கட்டுப்பட்டு ஒழுகாதே அல்லது கட்டுப்பட்டு ஒழுகாத. ஓகே, அப்படியே சொல்லலாம். ரைட், கட்டுப்பட்டு ஒழுகாது, ஒழுகி நடக்காது என்று சொல்ல தேவையில்லை. ஏனென்றா ஒழுகுதல் நடத்தல் எல்லாம் ஒன்றுதான். அப்ப பாருங்க, ஓதி உணர்ந்து நல்ல நீதி நூல்களை கற்று அதன் பொருளை நன்குணர்ந்தும் பிறர்க்கு உரைத்து அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும் தான் அடங்கா. அப்ப படிச்சிட்டோம், அடுத்தவனுக்கு உபதேசம் பண்ணிட்டோம். படிச்சது தேவாரம், இடிக்கிறது சிவன் கோயில் என்று சொல்லுவோம் எங்கட மூதாதையர்கள். ஏனென்றா சில பேர் படிச்சதுக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தமே இல்லாத வேலை பார்த்தா அப்படிப்பட்ட வேலையா பார்க்கறது இல்ல. நான் படிக்கிறேன், அதை உணர்ந்து கொள்றேன், அது பிறர்க்கு பயன்பெற வகையில் எடுத்து கூறுறேன். தானும் நானும் என்ன செய்ய வேணும்? அதை பின்பற்றி ஒழுக வேணும். அதை பின்பற்றி ஒழுக வேணும். சரியோ? ரைட். அப்ப தானும் அதன்படியே அடங்கா கட்டுப்பட்டு ஒழுகாத பேதையின். இங்க பிள்ளைகள் பாத்தீங்கன்றால் இங்கே பேதை என்ற பெயர் சொல்லம்மா இன் என்ற ஐந்தாம் வேற்றுமை ஒரு வேற்று வந்திருக்கு. என்ன பொருள்ல வந்திருக்கின்றால் ஒப்பு பொருள். என்ன பொருள்ல வந்திருக்கு? ஒப்பு பொருள். பாருங்க, பேதை என்றால் பேதையர்களை விட ஒப்புறோம். எல்லா பேதையர்களோடையும் அல்ல எல்லா மனிதர்களோடையும் ஒப்புறோம். ஒப்பிட்டு பார்க்க இந்த மாதிரி வேலை செய்யற ஆட்களை மாதிரி ஒரு கேவலங்கட்ட ஆட்கள் இருக்கவே விட மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க. அவங்களை விட பேதை இருக்கவே மாட்டாங்க. அதனால சொல்றேன், ஓதி நல்ல நீதி நூல்களை கற்று உணர்ந்து அதன் பொருளை நன்குணர்ந்தும் பிறர்க்குரைத்து அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும் தான் அடங்கா தானும் அதன்படியே அடங்கி ஒழுகாது. இந்த வேலை எதையுமே செய்யாது என்று அர்த்தம். தானும் அதன்படியே அடங்கி ஒழுகாது. பேதையின் என்றால் பேதையர்களை விட, என்ன பொருள்? பேதையர்களை விட பேதையர் அறிவிலிகள். திருப்பியும் பேதையர் என்று சொல்லாம தான் இந்த அறிவிலி என்று மாத்திரம். அறிவிலிகள் கண்ணு ஒன்றுதான். இல் இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள், இந்த உலகத்தில் இருக்க மாட்டார். அப்ப பாருங்க, ஓதி என்றா என்ன சொன்னான்? ஓதுதல் என்றா கற்றல். அப்ப நல்ல நீதி நூல்களை கற்க வேணும். கற்று, நல்ல நீதி நூல்களை கற்று உணர்ந்து அதன் பொருளை நன்குணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும், அது பிறர்க்கு பயன்பெறும் வகையில் எடுத்து கூறியும் தான் அடங்கா தானும் அதன்படியே அடங்கி ஒழுகாது, தானும் அதன்படியே அடங்கி ஒழுகாது. பேதையின் பேதையர்களை விட பேதையர் அறிவிலிகள் இல் இந்த உலகத்தில் இருக்க மாட்டார், இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். அப்ப பாருங்க பிள்ளைகள், பேதமை என்ற அதிகாரத்தில முதல் இரண்டு குறட்பாக்களையும் வள்ளுவன் அருமையாக பேதமையை வரைவிலக்கணப்படுத்தி இருப்பான். அடுத்த இரண்டு குறட்பாக்கள்லையுமா என்ன செய்கிறார் என்று சொன்னால், பேதமையாளர் தொழில்கள், அதே சமயம் பேதமையின் இழிவு என்ற இரண்டு விடயங்களை தெளிவுபடுத்துவார். ரைட், இந்த இரண்டு குறட்பாக்கள் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். இந்த காணொளி பயனுடையதாக இருந்தால் நான் ஏலவே சொன்னது போல உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏலவே ஏராளமான அனைத்து வீடியோக்களையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. இது உங்கள் இந்த காணொளிகள், இந்த தமிழரங்கம் சேனல் உங்களுக்கு மிக பயனுடையதாக இருக்கும் மாணவர்களுக்கு. ரைட், அதனாலே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. உங்களுடைய மேலதிக வினாவிடைகள் தேவைப்படுபவர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய தொலைபேசி இலக்கம் இருக்கும், தொடர்பு கொள்ளுங்க. மேலதிக விளக்கம் தேவைப்படுபவர்கள் தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ச்சியாக சந்திப்போம் அடுத்த குறட்பாக்களோடு. நன்றி, வணக்கம்.